தனித்தனியா ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொடுப்பாங்க அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு முக்கியமான செலவுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்டமாக உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம் இரண்டாவது அந்த குடும்பம் ஒரு பதினைந்து நாள் கழிச்சு அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் சென்று மத்திய அரசனுடைய திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிப்பாங்க நாங்க பார்த்த அந்த இருபத்தி ஒன்பது குடும்பத்தில் நான்கைந்து குடும்பங்கள் மோடி வீடு வேண்டும் முத்ரா திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள் அதனால் ஒரு ஒரு குடும்பத்திற்குமே ஒரு அரசு மத்திய அரசினுடைய திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏ ஜி சம்பத் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்தித்து பொருளாதார சூழலை ஆய்வு செய்து நம்முடைய கட்சிக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க அதை வைத்து நாம் கொடுக்கக்கூடிய ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை தாண்டி நிரந்தரமாக நிரந்தரமாக அவர்களை இந்த வறுமையின் பிரி பிடியிலிருந்து மேலே கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்யும் இன்று காலை நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொலைபேசி மூலமாக எங்கிட்ட பேசினாங்க தேசிய தலைவர் திரு ஜேபி பி ஐயா அவங்க பேசினாங்க இருவரும் கூட விசாரிச்சாங்க என்ன நடக்குது எல்லாம் சென்று சந்தித்த பிறகு ஒரு அறிக்கை அனுப்ப சொல்லி இருக்கிறாங்க என்ன நடந்தது என்ன சூழ்நிலை கள்ளக்குறிச்சியில் இருக்கு இந்த பகுதியில் இருக்குன்னு நான் உங்களை எல்லாம் சந்தித்த பிறகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தேசிய தலைவர் அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக கள நிலவரத்தை எடுத்துரைக்க உள்ளேன் நாங்க இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய முதல் வேலை உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களிடம் வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை சிபிஐ என்கு முதல்ல கேட்க போறோம் இங்கே எல்லாம் சந்தித்த பிறகு கடந்த மூன்று நான்கு மணி நேரமாக எல்லா குடும்பத்தையும் பார்த்த பிறகு ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் கள்ளச்சாராயமும் திமுகவினுடைய அடிமட்ட தலைவர்களும் பின்னி பிணைந்திருக்கின்றார்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை ஒரு வீட்டை சோதனை பண்ணாங்க திமுக ஸ்டிக்கர் இருக்கு அந்த கள்ளச்சாராய பாக்கெட் இருக்கு அதுவும் கிராம பகுதியோ மலை பகுதியோ இல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மைய புள்ளியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் காம்ப்ளக்ஸ்ல இருந்து இருநூறு மீட்டர் இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு உள்ளே சென்று மருத்துவர்கள்ட்ட பேசும் பொழுது யாரெல்லாம் சீரியஸா இருக்காங்களோ அவங்க எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு எபிசோட் அதாவது இரண்டு மூன்று நாட்களாக குடித்திருப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக சொல்லி இருக்கின்றார்கள் நேற்று காலையிலே முதல் உயிர் காலை ஆறு பத்துக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஆனா இது மூன்று நாட்களாக யாரெல்லாம் ரொம்ப சீரியஸா இருக்காங்களோ இரண்டு மூன்று பாக்கெட்டு வேறு வேறு காலகட்டத்திலே அவர்கள் அருந்தி இருக்க வேண்டும் அப்படி என்றால் இது ஒரு நேரத்தில் இது நடந்ததாக தெரியவில்லை சர்வ சாதாரணமாக எல்லா இடத்திலும் இந்த கள்ளச்சாராயம் புலங்குவதை நாம் பார்க்கிறோம் அதனால் உள்துறை அமைச்சர்கள்ட்ட அமித்ஷா அவர்களிடம் கேட்பது உடனடியாக சிபிஐ என்கு என கடந்த முறை செங்கல்பட்டு மரக்காலத்தில் இருபத்தி இரண்டு பேர் அப்பாவி நம்முடைய சொந்தங்கள் இறந்த பொழுது அப்பவே நாம் சொந்தம் அதனுடைய முதல் குற்றவாளி அந்த மருவூர் அந்த குற்றவாளி அவர்களுக்கும் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி நாம் குற்றச்சாட்டு வைத்திருந்தோம் அந்த மருவூர் ராஜாவுக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொடர்பை புகைப்பட ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தோம் அதன் பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கல போன ஆண்டு முதலமைச்சர் அவங்க சொன்னாங்க இதான் கடைசி சாவு இனி நடக்காதுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு முப்பத்தி எட்டை தாண்டி சாவு எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிறது நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவ கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க நான் பார்த்த வரையிலே பதினைந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு இருபது பேர் அவுட் ஆஃப் டேஞ்சரில் இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் நம்முடைய மருத்துவர்கள் அளித்தாலும் கூட நமக்கு தெரியும் கள்ளச்சாரத்தை பொறுத்தவரை குறிப்பாக இந்த மெத்தனால் அருந்து முதற்கட்ட சிகிச்சை எத்தனால் அதற்கான எல்லா அந்த அந்த நச்சுத்தன்மையை முறிப்பதற்கான எல்லா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கை முதலமைச்சர் அவங்க சொல்றாங்க இல்ல நான் வந்து ஒன் மேன் கமிஷன் ஆப் என்கொயரி அமைச்சிருக்கிறோம் நான் ரொம்ப வருந்தரன் முதலமைச்சர் சொல்றாங்க குறைந்த பட்சம் தார்மீக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியா ராஜினாமா பண்ணணும் ஏன்னா அவருடைய வேலையே இந்த கள்ளச்சாரத்தை தடுப்பதுதான் அதை செய்யாமல் அரசு இருக்கு முத்துசாமி அவர்கள் என்கின்ற தனி தப்புன்னு சொல்லிங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசனுடைய தப்புக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் இந்த பொருகுபீஷன் அமைச்சர் பொறுப்பேற்கணும் இரண்டாவது முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய புரோகிபிஷன் பாலிசி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல முன்னூத்தி அறுபதாவது பாயிண்ட் யாராவது பத்திரிகை நண்பர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க ஒரு ஒரு கட்டமாக சாராயத்தை குறைப்பதற்கான முயற்சி எடுப்போம் டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வருவோம் என்று முன்னூத்தி அறுபது அறுபதாவது பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க்கு வருமானம் ஒரு ஒரு ஆண்டுக்கும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும்பொழுது புரொகிஷன் பாலிசியே ஃபெயிலியர் அதை முதலமைச்சர் ஒப்புக்கொண்டு தார்மீக பொறுப்பேற்று அந்த புரொகிஷன் பாலிசியை செட் பண்ணணும் இறந்து போன அந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து நாளை முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் தமிழகத்தில் ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என்று முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் முதல் கட்டமாக சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அரசு ாஸ்மார்கை நடப்பதற்கான தார்மீக உரிமை இல்லை திமுகவை சார்ந்த எம்பிக்களோ சில நபர்களோ நடத்தக்கூடிய சாராய நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது தார்மீக பொறுப்பெடுத்து ஒத்துக்கிட்டு ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை குறைந்தபட்சம் நாளை மூடுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு செய்து புரோஹிபிஷன் மினிஸ்டர் அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை நாங்கள் கட்சியால் எங்களால் முடிந்தளவு உதவி செய்கின்றோம் மத்திய அரசு திட்டத்தை கொண்டு வர்றோம் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பெடுத்து அவர்கள் வந்து பார்க்கணும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைப்பேன் தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தா உதயநிதி ஸ்டாலின் அவங்க போவாங்க கள்ளக்குறிச்சியில மக்கள் இறந்தா உதயநிதி ஸ்டாலின் வருவாங்க இது அரசனுடைய பொறுப்பில்லாத தனத்தை காட்டுது முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு வரலினா எதுக்கு போவார்கள் அரசனுடைய தலையாய கடமை ஒரு ஒரு குடிமகனுடைய உயிரை பாதுகாப்பது அரசனுடைய முதல் கடமை சொத்தை பாதுகாப்பது இரண்டாவது கடமை அதுக்கப்புறம் முதல் கடமை உயிரை பாதுகாப்பதற்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவங்களால செயல்படுத்தப்பட முடியல செயல்படுத்த அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு வரணும் துரிதமாக முதலமைச்சர் இங்கே வந்து இருக்க வேண்டும் கேம்ப் இருக்கணும் முதலமைச்சருடைய கேம்ப் எல்லா கிராமத்துக்கு போகணும் இரண்டு கிராமத்துல இன்னைக்கு வந்து உயிர் பலி இரண்டு கிராமத்துல சொல்லி இருக்கிறாங்க அதனால மாதவச்சேரிக்கும் போகணும் இங்க இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போகணும் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைப்பனா இங்கேயும் குடும்ப அரசியல் இங்கேயும் நெப்பாட்டிசம் இங்கேயும் குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் இதர அரசியல் பண்ணிட்டு இருக்கா அதனால எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு ப்ரொகுபிஷன் மினிஸ்டருடைய ராஜினாமா இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து ஆயிரம் டாஸ்மார்க் கடைகளுடைய மூடல் புரோஹிபிஷன் பாலிசி புது பாலிசியை கொண்டு வரணும் மிக முக்கியமாக முதலமைச்சர் இங்கே வந்து பார்க்கணும் கட்சியால் முடிந்த உதவியை நாங்கள் செய்ய போகின்றோம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதி உதவியை தாண்டி இந்த வறுமையினுடைய கோரப்பிடியிலிருந்து வெளியே வருவதற்கு மத்திய அரசனுடைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பயன்படுத்த போறோம் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குழு இன்னும் பத்து நாட்கள் அந்த குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய காரியம் எல்லாம் முடிந்த பிறகு அவங்க பதினைந்து நாள் டைம் எடுத்து ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க அதை துரித கால நடவடிக்கையாக நாங்கள் அதை மேற்கொள்ள இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்க ஆமா வரணும் இது உண்மைதாங்கன்னா இது உண்மை தான் இன்னைக்கு என்னன்னா வரும்போது ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டார் ஐயா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேருமே இரண்டு கண்கள் சட்டம் ஒழுங்கு ஆட்சியர் கையில இருக்கு சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கையில இருக்கு ஆனா நீங்க காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்களே என்னங்க ஐயா நியாயம் ஒரு ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் நம்ம வரும்பொழுது கேட்டாங்க இல்லைங்க நான் பிரஸ் மீட்ல பேசுறேன் அண்ணா இன்னைக்கு குண்டா சட்டம் யாரு மேல போடணும்னா இவங்க மேல போடணும் குண்டா சட்டமே இதுக்கு தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும் கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் எத்தனை பேருக்கு மேல குண்டா சட்டம் போட்டாங்க எதுவுமே இருக்கா சோஷியல் மீடியால பதிவு போடுறவங்க மேல குண்டா சட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேல குண்டா சட்டம் போட்டா தான் அந்த சிஸ்டமே அழியும் கள்ளச்சாராயம் ஒரு நெட்வொர்க் குண்டா சட்டம் போட்டு மொத்தமா ஒரு வருஷம் உள்ள போனா தான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க அப்பதான் இந்த ஈகோ சிஸ்டம் அழியும் நம்ம நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசி ஒரு சட்டம் இருக்கு குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் காட்சி மாட்டினவங்களை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கிடுக்குப்பிடி போடுவாங்க நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசி ல அவங்களை பவுண்ட் ஓவர் என்கின்ற சொட்டோட பயன்படுத்தி பவுண்ட் பண்ணி வைப்பாங்க ஃபைன் போட்டு வைப்பாங்க மாவட்ட ஆட்சியர் ஃபைன் போடுவாங்க தாசில்தார் ஃபைன் போடுவாங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சம் கட்டுங்க எத்தனை பேருக்கு மேல கள்ளக்குறிச்சியில போட்டிருக்காங்க அல்லது மாநிலத்தில் எத்தனை பேருக்கு மீது நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசி கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க குண்டா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க சும்மா போய் ஒரு தகர குடத்தை உடைச்சோம் ஒரு நூறு லிட்டர் காமிச்சோம் கணக்க காமிச்சங்கிறது கணக்கு எழுதற்கான இது மற்றபடி நடவடிக்கை சீரியஸா நடவடிக்கை எடுக்கல காரணம் ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் திமுக மூத்த தலைவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் அப்படி இருக்கும் பொழுது அங்க போய் குடிக்கிறவங்க அடிக்ட் ஆகிறாங்க ஒரு கோட்டை நூத்தி இருபது ரூபாய் வாங்க முடியாதவங்க பாக்கெட் சாராயம் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க அதுதான் உண்மை இறந்து போனவங்கெல்லாம் யாருங்க அன்றாடங்காட்சிகள் இறந்து போனவங்க எல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க அவங்கனால போய் தினமும் டாஸ்மார்க்ல குடிக்க முடியாது ஐஎம்எஃப்எல் இந்தியன் மேட் பாரின் லிக்கர் குடிக்க முடியாது மது கலாச்சாரம் தமிழகத்தில் பெருக பெருக மது கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக மதுவுக்கு அடிமையாக அடிமையாக கள்ளச்சாராயத்தை நாடி செல்ல ஆரம்பிக்கின்றார்கள் எப்ப கடிவாளம் போட போறாங்க அதனால் இதெல்லாம் மக்கள் கேள்விகளை வைக்கிறாங்க இன்னைக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு கள்ளச்சாராயம் ஆறுபோல் ஓடிக்கொண்டிருக்கிறது நாளை மறுநாள் எல்லா மாவட்டத்தினுடைய ஜனதா பொதுமக்களோடு ஒரு முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம் அதன் பிறகும் இந்த விழிக்கவில்லை என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி

கோட்டையை நோக்கி நிச்சயமாக வருவார்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை சிபிசிஐடி இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் இது வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கும் வந்த பிறகு சிபிசிஐடிக்கு என்னென்ன வேலை வர்றதுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்கணும் இதற்கு முன்னாடி இந்த பகுதியில் யாரெல்லாம் சாராயம் காட்சி கடந்த முப்பது ஆண்டுகளாக கல்வராயன் மலை தொடர்ச்சி பக்கத்திலேயே இருக்கு யாரெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி அஃபண்டர்ஸா இருக்கிறாங்க குண்டாசா இருக்கிறாங்க கல்பிரிட்ஸா இருக்கிறாங்க அவங்க மேல வாட்ச் வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷன்ல மாச மாசம் கூப்பிட்டு கையெழுத்து போட வைக்கணும் பவுண்ட் ஓவர் பண்ணணும் இதையெல்லாம் செய்யாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலயும் சொல்றாங்க அதெல்லாம் ஆக்சன் எடுக்காம ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் பண்ணா சரியா வந்துருப்பாங்க அதனால இவர்களை பொறுத்தவரை கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல இன்னைக்கு சொல்றாங்க அமித்ஷா அவர்களுக்கு சாயந்தரம் கடிதம் எழுதிய பிறகு உங்களுக்கு அந்த கடிதத்தை கொடுக்கும் நாங்கள் ஜிந்தி மஸ்தான் அவர்களுடைய தொடர்பு நாங்க போன முறை சொன்னது உண்மைதான் நடவடிக்கை எடுக்கல இந்த முறையும் இங்க தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்திலையும் சொல்றாங்க கல்வராயன் மலை தொடர்ல இதற்கு முன்பு சாராயம் காட்சி வித்த அந்த பெரிய திமுக தலைவர் யாரும் எல்லாருக்குமே தெரியும் நான் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை லோக்கல் இருக்கிற எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும் எந்த நடவடிக்கை எடுக்காம கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அதனால் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி மத்திய அரசை வலியுறுத்தப் போகின்றோம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலம் வளர்ந்த மாநிலத்துல கள்ளச்சாராய சாவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு தொடர்ச்சியாக போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பது இந்த ஆண்டு தமிழகத்தினுடைய பொழுது சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளப்படவில்லை என்பது இதைவிட முடியுங்கண்ணா இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்தாங்க இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு சேலத்துல கள்ளச்சாராய சாவு கிருஷ்ணகிரியில கள்ளச்சாராய சாவு மறுபடியும் திமுக ஆட்சியில செங்கல்பட்டு கள்ளக்குறிச்சி வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது பொலிட்டிக்கல் சப்போர்ட்ல தான் அந்த சிஸ்டம் நடக்குது அதனால தான் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி இன்னைக்கு முதலமைச்சர் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா டாஸ்மாக ஒழிக்கணும் ரெண்டுக்குமே ஒரு தொகை கோயில் உறவு இருக்கு அங்க போய் அடிக்கானவங்க அங்க போய் வாங்க முடியாதவங்க அங்கிருந்து இங்க மாறுறாங்க எல்லாரு வீட்டுக்கு நான் போய் பார்த்துட்டு வர்றாங்கண்ணா இவங்க எல்லாம் வெறும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்கண்ணா இவங்க எல்லாம் சாதாரணமா மது அருந்துறவங்க அடிக்ஷன் ஸ்டேஜ்க்கு போகும்பொழுது இந்த சாராய பாக்கெட்டை வாங்குறாங்க முதலமைச்சர் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்ப புரிந்து கொள்ளாத வரை கள்ள சாராய சாவ தடுக்க முடியாது தாஜ்மஹால்க்குனுடைய விரிவாக்கத்தை குறைக்கணும் எங்களுக்கு அம்பதாயிரம் கோடி ரெவின்யூ வேணும் வேணும்னு சொல்லக்கூடிய அந்த அரசனுடைய மனநிலையை கட்டுப்படுத்தணும் அதற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் கடையை முடுங்கன்னுதான் நம்ம சொல்றோம்

ஒரு காலத்தில் ஏழை மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு திமுக அடிமையாக பேசிக் கட்சி திமுக வருவாங்க கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல இருப்பாங்க ஆனா தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைமை வந்து திமுக பேச முடியாத இவங்க பேசுறாங்க இதை மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அறிக்கை அவர்கள் திமுகவினுடைய அடிமை என்பதை உறுதி எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு ஏன் மத்த பிரச்சனை எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குன்னு கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் ஏன் எல்லா கட்சிக்கும் பொறுப்பு ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி பேசல ஏன் இவ்வளவு சாராயத்தினுடைய வளர்ச்சியை பத்தி கம்யூனிஸ்ட் கட்சி பேசலனா பேசலன்னா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை என்பது நிச்சயமாக கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அளவுக்கு தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து தடம் பிறகு என்பதை தெல்ல தெளிவாக காட்டுதுங்க நிச்சயமா அதிகாரிகளுக்கு இதுல தொடர்பு இல்லைன்னு நம்ம யாரும் சொல்லலீங்கன்னா கண்டிப்பாக அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலை நுண்ணறிவு பிரிவு இன்டெலிஜென்ஸ் யாரு வந்து விற்கிறாங்க எப்படின்னா சென்டர் கள்ளக்குறிச்சியில விக்க முடியும் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து நூத்தி ஐம்பது மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் இதெல்லாம் யாரு வேலை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் நுண்ணறிவு பிரிவு இதற்கென்று சிவரப்பு படம் இருக்கு தடுப்பதற்காக அவங்க வாட்ச் பண்ணனும் இந்த மலை என்ன வீரப்பங்காடான கண்டுபிடிக்கிறது கஷ்டமா அவங்க இன்டெலிஜென்ஸ் அலர்ட்ல வச்சுக்கணும் மலைவாழ் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும் வர்றாங்க வருது இண்டஸ்ட்ரியல் எங்கிருந்து வருது அதையும் கண்காணிக்கணும் எதையுமே பொதுவாக ஏன்னா அரசு ஏன் பிரஷர் பொண்ணா ஆளும் கட்சிக்கு வேறு வேறு ரூபத்துல சம்பந்தம் இருக்கிறனால அரசு பிரஷர் போட மாட்டாங்க இதெல்லாம் அரசு பிரஷர் ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர்

அரசியல்வாதிகளும் ஆளுங்கட்சிக்காரங்களும் தப்பிப்பது எந்த விதத்திலே நாயங்கண்ணா நாங்க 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 ஒரு ஆய்வறிக்கையை முதலமைச்சருக்கு அனுப்பி வச்சிருக்கோம் போன வருஷம் ஆளுநருக்கு சமர்ப்பிச்சிருக்கிறோம் எங்களுடைய வெப்சைட்ல இருக்கு முன்னூத்தி பதிமூணு பக்கம் எப்படி ஸ்மார்க ஒழிக்கிறது எப்படி வருமானத்தை ஈட்டுறது ஒரு வருடத்திற்கு எப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் வர்றோங்கிற ஆய்வறிக்கை ரெடி முதலமைச்சருக்கு எங்கள் மூலமாக யாரும் சப்போர்ட்டே பண்ண வேண்டாங்க இதே மாநிலத்துக்குள்ள டாஸ்மாக மூடிட்டு இதே மாநிலத்துக்குள்ள ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை மக்களுக்கு புதிய வரி போடாமல் ஈட்ட முடியும் என்பது எங்களுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறோம் நண்பருக்கு அன்பான வேண்டுகோள் நீங்க கொஞ்சம் நேரம் கையில் இருக்கும் பொழுது எங்க ஆய்வறிக்கையை ஒரு முறை படிச்சுட்டு நீங்க கேள்வி சொல்லிருக்காங்க இந்த இருக்காங்க என்ன தவறு கேள்வி கேளுங்க அதான் நான் உங்க செய்தி சேனல் நான் பார்த்தேன் கள்ளச்சாராய் இவர் தான் வித்தாங்கன்னு சில வீட்டுல ரைடு பண்றீங்க எல்லா வீட்லயும் திமுக ஸ்டிக்கர் இருக்கு எப்படி திமுக ஸ்டிக்கர் வந்துச்சு என்ன போலீஸ் கொண்டு திமுக ஸ்டிக்கர் வச்சாங்களா இல்ல நான் இன்னைக்கு காலையில வந்து திமுக ஸ்டிக்கர் வச்சனா ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இல்லாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இல்லாம இந்த அளவுக்கு ஃப்ரீயா தலைநகரத்து ஒரு கேபிட்டல் சிட்டிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் இதுக்குள்ள இந்த அளவுக்கு எல்லாம் விற்க முடியாதுங்கண்ணா எல்லா பள்ளியும் கல்வராயன் மலை யாரோ காய்ச்சாங்க அங்க போய் குடிச்சாங்க இதெல்லாம் பாக்கெட்டு போட்டு டிவிஎஸ் பிப்டில கொண்டு வந்து உள்ளூருக்குள்ள நிறுத்தி தினமும் விற்கிறாங்க இன்னைக்கு சீரியஸா இருக்கிறவங்க எல்லாம் மூணு நாள் குடிச்சவங்க ஒரு நாள் ஒரு பாக்கெட் குடிச்சவங்க கிடையாது அஞ்சு எம்எல் மூன்று முறை தான் இவ்வளவு சீரியஸா இருக்கிறாங்க அதனால் இதை மூடி மறைப்பதை விட்டுவிட்டு ஆளும் கட்சியினுடைய அரசு தெல்ல தெளிவாக மக்களுக்கு புரியறபடி சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் என்று நமக்கு நம்பிக்கை அளிக்கணும் ஒரு கமிட்டி போறதுனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கண்ணா திரும்ப உங்களை சந்திக்கிறோங்கன்னா இன்னொரு கிராமத்துக்கு போனோம் அங்கேயும் மக்கள் இருக்காங்க அந்த ஆறு பேர் இறந்துக்கிறாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போச்சுக்காதீங்கன்னா நன்றி